என்ன கேட்குறாங்கன்னா, அல்லாஹ்வுடைய மார்க்கம் தானே இஸ்லாம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நமக்கு அதிகமான சோதனைகள் வருதே ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதே மாதிரியான இதுக்கு நெருக்கமான ஒரு கேள்வியை ஹுதைபியா உடன்படிக்கையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்பாங்க. அபூபக்கர் சித்திக் இடத்துல போய் கேட்பாங்க, நாம சத்தியத்தில் தானே இருக்கிறோம் அப்படின்னு. அலஸ்னா அலல் ஹக், நாம உண்மையில இல்லையா? அபூபக்கர் சித்திக் ஆமா உண்மையில தான் இருக்கிறோம், பிறகு எதுக்கு நம்ம தாழ்ந்து போகணும்? அதே கேள்வியை ரசூல்லாட்ட வந்து கேட்பாங்க, நம்ம உண்மையில தானே இருக்கிறோம், சத்தியத்தில் தானே இருக்கிறோம், நம்ம எதுக்கு தாழ்ந்து போகணும்? அப்புறம் ரசூல்லா சொல்றாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ் என்ன சொன்னாலும் அதை தான் என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பதில் சொல்லிடுவாங்க. இப்போ இந்த கேள்விக்கு வர்றதா இருந்தா, நாம அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றிருக்கும் பொழுது நமக்கு ஏன் அதிக சோதனைகள் வருகிறது? அல்லாஹ் அப்படிதான் சோதிப்பேன்னு சொல்லிட்டான். நீ அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்ற உடனே பட்டு கம்பளம் விரிச்சு சுகமா வாழ வச்சு ஏசி ரூம்ல படுத்து தூங்க வைப்பேன்னு நினைக்காதப்பா. இது ரொம்ப நெருக்கடியான ஒரு வாழ்க்கை முறை. ஏன்னா இந்த உலகமே உனக்கு ஒரு மூமினுக்கு சிறைச்சாலையை போல. அத்துன்யா சிஜ்னுல் மூமின் ஓ ஜன்னத்துல் காஃபிர். இந்த உலகத்துல சுகமா யார் வாழ்வா? சொர்க்கத்துல வாழ்ற மாதிரி காஃபிர்கள் வாழ்வாங்க, ஜெயிலில் வாழ்ற மாதிரி முஸ்லீம் வாழ்வான். அவன் சுதந்திரமா ஃப்ரீயாலாம் இருக்க முடியாது. நிறைய சோதனை, நிறைய நெருக்கடி. யாருடைய ஈமான் ரொம்ப அதிகமா இருக்குதோ அவங்களுக்கு சோதனை அதிகமா இருக்கும். ஏன் அப்படி? அந்த சோதனையின் வழியாக அல்லாஹ் அவங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்க விரும்புறான். இன்னும் நன்மை, இன்னும் நன்மை, நிறைய நன்மையை கொடுத்து மறுமையில் அவருக்கு நல்ல சுகமான வாழ்க்கையை வாழ வைக்கணும் அப்படின்னு அல்லாஹ் ஆசைப்படுறான். அதுக்காக அல்லாஹ் செய்கிற ஏற்பாடு. ரசூல்லா கூட மூத்து நேரத்தில் சொல்றாங்க, நான் உங்கள ரெண்டு பேரு வேதனை செய்யப்படுவதை போல நான் வேதனை செய்யப்படுகிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் தானே, அப்ப அவங்கள அல்லாஹ் ரொம்ப சேஃப்டியா அப்படிதான் நம்ம நினைப்போம். ஆனா அந்த ரசூல் சொல்றாங்க, நான் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், எவ்வளவு தெரியுமா சக்கராத்துடைய வேதனை, உங்களை ரெண்டு பேருக்கு என்ன வேதனையோ நான் ஒருத்தன் அந்த வேதனையை அனுபவிக்கிறேன். ரசூல்லா எதுக்கு அல்லாஹ் சோதனைப்படுத்தினா? இன்னும் ரசூல்லாவுக்கு மறுமையில பெரிய தரஜா கொடுக்கணும். இந்த சோதனையெல்லாம் பொறுத்துக்கிட்டாரு, நான் கொடுத்த கஷ்டங்களை எல்லாம் பொறுத்துக்கிட்டாரு, அதனால அவருக்கு நான் பெரிய மாளிகையில பெரிய சுகபோகமான வாழ்க்கையை மறுமையில கொடுக்கணும் என்பதற்காகத்தான் நல்லவர்களுக்கு அதிகமான சோதனைகளை அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். இன்னொரு அழகான வசனம் குர்ஆன்ல இருக்கிறது. நம்ம பார்க்குற இன்னைக்கு உலகத்துல நிறைய காஃபிர்கள், இறை மறுப்பாளர்கள், அநியாயம் செய்யக்கூடியவர்கள், கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள், லஞ்ச பேர்வழிகள். ஏன்னா இவங்கெல்லாம் ரொம்ப சுகமா எந்த தண்டனையும் இல்லாம நிம்மதியா வாழ்ற மாதிரி ஒரு காட்சி உலகத்துல இருக்குதுல்ல, இருக்கத்தான் செய்யுது. நீதியா நேர்மையா நடக்கிறவன் நிறைய சிரமங்களை அனுபவிக்கிறான். அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்றான், நீங்க எல்லாரும் காஃபிர்களாக ஆயிர மாட்டீங்க என்று இருந்தா, நீங்க எல்லாரும் ஒட்டுமொத்த சமுதாயமும் ஒரே மாதிரி காஃபிராவே அல்லாஹ்வும் இருக்கிற காஃபிராவே ஆயிர மாட்டீங்கன்னு இருந்தா அல்லாஹ் என்ன செஞ்சிருப்பான் தெரியுமா? இந்த காஃபிர்களுக்கு இந்த உலகத்துல அவங்களுடைய வீடுகளை, அவங்களுடைய கூரைகளை, அவங்களுடைய வீட்டு மாடிப்படிகளை எல்லாவற்றையும் தங்கத்தாலும் வெள்ளியாலும் மாற்றியிருப்பான் அல்லாஹ்.
அப்படி ஏன் மாத்தல தெரியுமா? மாத்திர பிறகு நீங்க எல்லாரும் ஏப்பா காஃபிரா இருந்தா தான் இப்படியான வாழ்க்கை கிடைக்கும் போல இருக்குன்னு எல்லாருமே அந்த பக்கம் சேர்ந்துருவீங்களே, அப்படி ஆகக்கூடாது என்பதற்காகத்தான் நான் மற்றவங்களுக்கு ஓரளவுக்கு லிமிட்டா கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அல்லாஹ்வுடைய பார்வையில இன்னும் கொடுக்க நினைக்கிறான் அல்லாஹ். காபிர்களுக்கு இன்னும் சுகமா, இன்னும் செல்வத்தை, இன்னும் நல்ல வசதி வாய்ப்புகளை கொடுக்கறதுக்கு அல்லாஹ் விரும்புறான். ஆனாலும் நம்ம மேல கொண்ட அக்கறையினால அங்க கொடுக்க கொடுக்க இவங்க ஆசை முழுக்க நம்மளும் சுகமா வாழணுமே, நம்மளும் தங்கத்துல ஜொலிக்கணுமே, நகைகளை வாங்கி குவிக்கணுமே, அப்ப என்ன பண்றது, அவனை மாதிரி நம்மளும் போயிட்டோம்னா நம்மளும் அப்படி ஆயிரலான்னு எல்லா பையிலும் மொத்தமா போய் அங்க சேர்ந்துருவே. அப்படி சேரக்கூடாதுன்றதுக்காகத்தான் காபிர்களுக்கு நான் அப்படி கொடுக்காம வச்சிருக்கேன் அப்படின்னு குர்ஆன்ல சொல்றான். அதனால சோதனை என்பது முஸ்லிம்களுக்கு கம்பல்சரி. பல இடத்துல திரும்ப திரும்ப அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறான். ஹசிபன் நாசு ஐ யுத்ரக்கு ஐ யகூலு ஆமன்னா, இந்த மனிதர்கள் நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம் என்று சொன்ன உடனே அப்படியே விடப்பட்டு விடுவோம் என்று எண்ணுகிறார்களா? நான் மூமின் ஆயிட்டேன், நான் அல்லாஹ்வை நம்பிட்டேன், நான் ரசூலை நம்பிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாரா? சோதிக்காம விட மாட்டோம் அப்படிங்கிறான் அல்லாஹ். சோதனை இல்லாமல் உனக்கு உயர்வு இல்லை. சோதனை என்பது புடம் போட்ட தங்கத்தை போல நாம் பரிசுத்தம் பெறுவதற்காக. தங்கத்தை நெருப்புல போட்டு பொசுக்கிறது அதை அழிப்பதற்காக அல்ல, அதை தூய்மைப்படுத்துவதற்காக. நமக்கு வருகிற சோதனைகளும் நம்மை அழிப்பதற்காக அல்ல, நம்மை மேம்படுத்துவதற்காக நம் இறைவன் செய்கிற ஒரு ஏற்பாடு.